அப்பா தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். விண்ணக தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். அன்பான தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். இரக்கமுள்ள தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். மன்னிக்கும் தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். அக்கறையுள்ள தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். என்றுமுள்ள தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். படைத்த தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். வாழும் தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். மாட்சிமிகு தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். பொறுமையுள்ள தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆறுதலின் தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். பரிவுள்ள தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். வலிமை மிகு தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். வியத்தகு செயல்கள் புரியும் தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். வாக்களித்தபடி செய்யும் தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆசி வழங்கும் தந்தையே, உம்மை ஆராதிக்கின்றோம். போதகரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். சகோதரரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். நண்பரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆசிரியரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். குருவான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். துணையாளரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். தலைவரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். குணமாக்குபவரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். குணமாக்கும் மருந்தான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். இறைவாக்கினரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். இணைப்பாளரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். வழி துணைவரான Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். மெசியாவாகிய Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். மீட்பராகிய Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். சாவை வென்ற Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். உலகை வென்ற Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். நீதியான தீர்ப்பு வழங்கும் Jesus வே, உம்மை ஆராதிக்கின்றோம். தந்தையின் ஆவியான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். கடவுளின் வல்லமையை தரும் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். உண்மையை உரைக்கும் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
கிறிஸ்துவின் ஆவியான தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். கடவுளின் மாட்சிமிக்க தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். வாழ்வு தரும் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். தூய்மையின் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அருள் பொழியும் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஞானத்தின் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். மெய் உணர்வின் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். அறிவுரை திறனின் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். ஆற்றலின் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். நுண்மதியின் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். கற்றுத்தரும் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். நினைவூட்டும் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம். விடுதலை அளிக்கும் தூய ஆவியானவரே, உம்மை ஆராதிக்கின்றோம்.
என்னை ஆசிர்வதிப்பவரான தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை நேசிக்கிறவரான தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை காக்கின்றவரான தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை ஆளுகின்றவரான தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை குணப்படுத்துகிறவரான தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை காண்கின்ற தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை கண்காணிக்கின்றவரான தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை புரிந்து கொள்ளும் தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை காப்பாற்றும் தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை விடுவிக்கும் தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை மன்னிக்கும் தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை பரிசுத்தமாக்கும் தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை பெரியவராக்கும் தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை வல்லவராக்கும் தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என்னை படைத்தவரான தந்தையே, உம்மை போற்றுகிறேன். என் அரசனான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் அன்பரான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு ஒளியான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் மீட்பரான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் புகலிடமான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் நம்பிக்கையான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் பலமான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் வெற்றியான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் கேடயமான Jesus வே, உம்மை போற்றுகிறேன்.
என் கோட்டையான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் அடைக்கலமான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் மறைவிடமான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் வெற்றியான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் ஆறுதலான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் வழியான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் வாயிலான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் மகிழ்ச்சியான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் சமாதானமான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் உயிரான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். என் உணவான Jesus வே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு துணிவை தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு கனிவை தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு பணிவை தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு பரிவை ஊட்டும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு பக்தியை ஊட்டும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு தெய்வ பயத்தை ஊட்டும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு அன்பை ஊட்டும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு இரக்கத்தை ஊட்டும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு அருளை பொழியும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு மனத்துயர் ஊட்டும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு தெளிவை தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு உறுதி தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு பலம் தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு புத்துயிர் தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன். எனக்கு ஊக்கம் தரும் தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறேன்.